ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தை நான் சொல்லட்டுங்களா? அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே கூகுள் பே, ஃபோன்பே யூஸ் பண்ணுறீங்க. பேடிஎம் சொல்ல விரும்பல, அதை தான் க்ளோஸ் பண்ணி தூக்கிட்டாங்களே. சரி, கூகுள் பேயில் ஃபோன்பேயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணலாம்? காசை யாருக்காவது சென்ட் பண்ணலாம், ரீசார்ஜ் பண்ணலாம், பில் பேமெண்ட் பண்ணலாம், ஏதாவது ஆப்பை VPN upgrade வெர்ஷனை நம்ம இது சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க, அதை வாங்கலாம். ஆனால் இந்த கூகுள் பேயில் ரீசெண்ட் டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஏதாவது ஆப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஃபியூச்சரும் வாங்குறப்போ சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுப்பாங்க, இல்லை VPI அப்கிரேடுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை வாங்குறப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ பேமெண்ட் போட்டாலுமே சரி, அது டேரெக்டாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்புக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட நாள் வந்துடுச்சுன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை டெபிட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் பில் பேமெண்ட்டுக்கும் ரீசார்ஜுக்கும் அந்த ஆப்ஷன் கொண்டு வரல, இது வரைக்கும் கொண்டு வரல. ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் பேயில் இந்த ஆப்ஷன், அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜுக்கும் பில் பேமெண்ட்டில், அதாவது EB bill, வேறு ஏதாவது டிவி கனெக்ஷன் இந்த மாதிரி நம்ம கட்டுறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ பேமெண்ட் நம்ம எனபிள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஆட்டோ பேமெண்ட் எனபிள் பண்ணுறப்போ நம்ம அமௌண்ட்டில் இருந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது டெபிட் ஆகிடும். அதால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும்? நம்மளுக்கு ஒரு ஈஸியான வழி தானே கொண்டு வந்திருக்காங்க. ஆட்டோ பேமெண்ட்டை எடிட் பண்ணிட்டோம்னா நம்ம சும்மா மாதம் பிறந்துச்சுன்னா பில்லை கட்டணும், அதை கட்டணும், EB பில்லை கட்டணும், ரீசார்ஜ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ பேமெண்ட்டை எனபிள் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. கூகுள் பேயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் நம்ம ஆட்டோ பேமெண்ட்டை எனபிள் பண்ணுவோம். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பில் பேமெண்ட்டுக்கும் ரீசார்ஜுக்கும் நம்ம ஆட்டோ பேமெண்ட் எனபிள் பண்ணிடலாம். இப்போ ரீசார்ஜுக்கு நீங்கள் ஆட்டோ பேமெண்ட்டை எனபிள் பண்ணுறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 239 ரூபா இப்போ ஆட்டோ பேமெண்ட்டை எனபிள் பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு மாதம் கழிச்சு, அதாவது 28 நாள் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு டெபிட் ஆகிடும். ஒரு EB bill வச்சுக்கலாம். ஒரு EB பில்லை வந்துட்டு ஆட்டோ பேமெண்ட் எனபிள் பண்ணுறீங்க. இந்த மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா EB bill எவ்வளோ வந்திருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிடும். சப்போஸ் ஏதாவது EBயில் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்மை வந்துட்டு சேஞ்ச் பண்ணுறீங்க. எக்ஸாம்பிள் இப்போ ஏர்டெல் இருந்துட்டு ஜியோவுக்கு மாறுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆட்டோ பேமெண்ட் எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சரி, ஓகே, இந்த மாதம் நெட்வொர்க் ரொம்ப போராக இருக்குது, நம்ம அடுத்த மாதம் ஜியோவில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவீங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ பேமெண்ட்டை எனபிள் பண்ணுறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த மாதத்துக்கு ரீசார்ஜ் ஆகிடும். உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஆட்டோ பேமெண்ட்டு எனபிள் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அந்த டைமில் ஞாபகம் இல்லாமல் ரீசார்ஜ் ஆகிடுதுன்னா மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் நெட்வொர்க்கை சேஞ்ச் பண்ண முடியாது அந்த ரீசார்ஜ் முடிகிற வரைக்கும். ஆனால் நெட்வொர்க்கை சேஞ்ச் பண்ணுறப்போ அவங்க ஃப்ரீயாக தான் ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஆட்டோ பேமெண்ட்டை எனபிள் பண்ணுறப்ப பாருங்கள், நம்மளால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது சிம்மை வச்சு. அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா EB bill. இப்போ EB bill வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணிட்டோம். சரி, ஓகே, இந்த அடுத்த மாதமும் நம்ம மறந்துட்டோம், 150 ரூபா வந்துட்டு எக்ஸ்ட்ரா காசை வச்சு பே பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரே கடுப்பாக இருக்கும். நம்ம ஆட்டோ பேமெண்ட் எனபிள் பண்ணிட்டோம்னா டேரெக்டாகவே அது பே பண்ணிவிடுவாங்க. ஆனால் அது பே பண்ணுறப்போ நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியாமல் போச்சு. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 400 ரூபா தான் என் EB பில்லில் வரணும்.
ஒரு வேளை அடுத்த டைம் ஒரு செலவு ஒரு 1000 ரூபாயோ ஒரு 1500 ரூபா வந்துருச்சுன்னா நம்ம டேரெக்டாகவும் கட்டிடுவோம், நம்மளுக்கு ஞாபகமும் இருக்காது. சப்போஸ் என்னடா இது ஒரு 1000 ரூபாய் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இபி ஆஃபீஸ்லேயும் போய் கேட்க முடியாது. அதுவே ஆட்டோ பேமெண்ட்டை எனேபிள் பண்ணாமல் இருந்தால் நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் ஏன் வந்துச்சுன்னு கேட்கலாம். இபி சைட்லேருந்து நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி ரைஸ் பண்ணி அமௌண்ட்டை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நம்ம தான் ஆட்டோ பேமெண்ட்டை எனேபிள் பண்ணிட்டோமே, அதை ஆட்டோமேட்டிக்காக பே பண்ணி எடுத்து நம்மளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இபியை பற்றிய ஒரு மைண்ட் செட் இல்லாமல் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா இபியில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நம்ம சால்வ் பண்ண முடியாமல் ஆட்டோ பேமெண்ட்டில் அதுவே டெபிட் ஆகி போச்சு. ஆனால் அது ஆட்டோ பேமெண்ட் எனேபிள் பண்ணாமல் இருந்தால் நம்மளுக்கு ரிமைண்டர் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓ இபி பில் கட்டணும், ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இபி ஆஃபீஸில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூகுள் பேலேயும் சரி ஃபோன்பேலேயும் சரி ஒரு ஆட்டோ பேமெண்ட்டை எனேபிள் பண்ணோம்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் இருக்குது. சரி, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.